Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் Paneer gravy. நல்ல திக் அண்ட் க்ரீமியாக நல்ல டேஸ்டியான Paneer gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, ரோட்டி, புலாவோடெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே நான் ரொம்ப ஒரு சுலபமான ரெசிபியை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல Paneer gravy செய்யறதுக்கு நம்ம எடுத்துக்கிற பொருட்களும் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும்போது கண்டிப்பாக பன்னீர் கிரேவியும் 100% டேஸ்டியாக இருக்குங்க. இங்கே நான் Paneer gravy செய்யறதுக்கு எனக்கு எடுத்துருக்கிறது Vethaa milk ப்ராடக்ட்ஸோட பியூர் அண்ட் ஹெல்தி Paneer. நான் ரீசெண்டாக திருச்சி போயிருந்தேன். திருச்சியில் ரொம்ப பாப்புலரான இந்த Vethaa milk ப்ராடக்ட்ஸை டேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடச்சிது. அவங்களுடைய எல்லா மில்க் ப்ராடக்ட்ஸும் உண்மையாகவே ரொம்ப பியூராகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்குங்க. அவங்களோட ஃபேக்ட்ரி விசிட் பண்ணுறதுக்கான சான்ஸும் எனக்கு கிடச்சிது. ரொம்ப பியூர் அண்ட் ஹைஜீனிக்காக ஃப்ரெஷ்ஷாக அவங்களோட மில்க் ப்ராடக்ட்ஸை பார்த்து பார்த்து தயாரிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க விரும்பி சாப்பிட்ற இந்த ப்ரோட்டீன் ரிச் பன்னீரெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூடங்க. ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இந்த Vethaa milk பன்னீரை வச்சு தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த Paneer gravy செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், Paneer எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பன்னீர் கிரேவிக்கான மசாலாவை வதக்கி அரைச்சிருவாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, கூடவே ஒரு 1.5 இன்ச்சு சைஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த பூண்டு இஞ்சி ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துருவோம். கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை நான் இங்கே சேர்த்துருக்கிறேன். ரஃபாக கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இதுவும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு அடுத்த பொருளை சேர்த்துருவோம். இந்த இஞ்சி பூண்டோட இந்த வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு 10 to 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு நம்ம எதுக்காக சேர்க்கிறோன்னா, அப்போ தான் அந்த கிரேவி நல்ல க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டு நம்மளுக்கு பக்காவாக அப்படியே கிடைக்கும். ஸோ முந்திரி பருப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்தது ஒரு 10 to 15 புதினா இலைகள், கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு பெரிய தக்காளியை ரஃபாக கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணுங்க. நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு நம்ம மூடியை போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவாங்க. 5 நிமிஷத்தில் நல்லா வதங்கிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். ஸோ வதக்கின பொருளெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி. இனி நம்ம பன்னீர் கிரேவியை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஃபஸ்ட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். இப்போ இங்கே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை அப்படியே நல்லா அழகாக அடுக்கி விட்டுருவோம். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம பன்னீரை வறுத்தெடுத்துருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்தா போதும். ஏன்னா இங்கே Paneer ரொம்ப நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நல்லா வறுபட்டுருச்சு. வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறுத்த அந்த பன்னீரை எடுத்து நம்ம ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுருவோம். அடுத்தது Paneer gravy செய்யறதுக்கு நம்மளுக்கு பட்டர் தேவை. இங்கே வேதா மில்கோட நல்ல ஃப்ரெஷ்ஷான பட்டர் எடுத்துருக்கிறேன். வாவ், அந்த பட்டரோட ஃப்ரெஷ்னஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அவ்வளோ நல்லா பியூராக ஹைஜீனிக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக அவங்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே செய்கிறாங்க. இப்போ இந்த அருமையான பட்டர்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து அதே பேனில் சேர்த்துக்கிறேன். Vethaa milk ப்ராடக்ட்ஸ் திருச்சியில் ரொம்ப பாப்புலர். சென்னையிலையும் இப்போ நிறையா பக்கம் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த வெண்ணெய் உருகுனதுக்கப்புறம் இதில் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் எடுத்துக்கிறேன். அதாவது 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 3 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த வெங்காயம் தக்காளி விழுதை நம்ம கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நல்லா இந்த பட்டரோட சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டுறலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இது கொதிச்சிட்ருக்கிற இந்த டைம் கேப்பில் நம்ம மசாலாவெல்லாம் கொஞ்சம் தயிரோடு சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இங்கே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் கர்டு எடுத்துருக்கிறேன். அதிகம் புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தாச்சு. இதை நல்லா க்ரீமியாக இப்படி விஸ்கு வச்சு அடித்து கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு காரமான மிளகாய் பொடி, அடுத்ததாக ஒரு ஃபுல் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி. கறி மசாலா பொடியோட ரெசிபி லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஈவனாக நல்லா க்ரீமியாக இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. மசாலா பொடியெல்லாம் தயிரோடு சேர்த்து நல்லா கலந்து வச்சாச்சு. இந்த டைமில் அந்த கிரேவியும் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா கலவையை கம்ப்ளீட்டாக கிரேவியில் சேர்த்துருவோம். கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். Paneer gravy கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், ரொம்ப சலசலன்னு லூஸாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த Paneer gravy செய்யும் போது கொஞ்சமாக இந்த சர்க்கரை சேர்த்தா நல்ல ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். அது நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்ல ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும். கிரேவி நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருவோம். கூடவே ஒரு ஃபுல் டீஸ்பூன் கசூரி மெத்தியை சேர்த்துக்கிறேன். காய்ந்த வெந்தயக்கீரை. இந்த ஃப்ரெஷ் க்ரீம், இந்த வெந்தயக்கீரை பொடி இதெல்லாம் வந்து ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பக்காவான அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம ரெடியாக வறுத்து எடுத்து வச்சிருக்கிற அந்த Paneer பீசஸை கம்ப்ளீட்டாக உள்ளே சேர்த்துருவோம். Paneer பீசஸ் கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டு ஒரு வாட்டி நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ அகைன் இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டு ஒரு 1-2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Paneer gravy ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக கண்டிப்பாக ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்டிகுலர்லி அந்த Paneer பட்டரெல்லாம் நல்ல குவாலிட்டியான நம்ம பொருளாக சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டும் வாசனையும் வாவ் செம்ம தூக்கலாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற இந்த Paneer கிரேவியை வீட்லேயே அழகாக ஈஸியாக ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாம். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.